Hi, hello guys, welcome back to my channel. நான் உங்கள் ஆர்காட் சுரேஷ். இப்போ பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் வண்டி தான். மகேந்திரா சார், மஹிந்திரா XUV500, 2011 model வண்டி. ஓனரும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் சார். இந்த வண்டிக்கு ரெண்டே ஓனர் தான். வேரியண்ட் பார்த்தீங்கன்னா W8 top end variant தான். நாலு வீல் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சின்னதாக ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. டபிள்யூ டச் ஸ்க்ரீனோட ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி தான் சார். மைலேஜும் இது நல்லா தரக்கூடிய வண்டி தான். 7 சீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மைலேஜ் வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா 15 சாலிடாக தருதுன்னு சொல்லியிருக்காரு கஸ்டமர். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் தரப்போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃபர் முன்னிட்டு இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா குறைவாக தரப்போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 4,15,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி வேணுச்சுன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் 9894402932. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அவைலபிள் லொகேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு, கண்ணமங்கலம் கூட் ரோட், புத்துக்கோவில் பேக் சைடு இங்கே தான் அவைலபிள் இருக்குது. அதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பார்ப்போம் friends. Thank you so much. Bye.